Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது linen cotton, brasso cotton, soft cotton எல்லாம் த்ரீ டைப்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லுமே ஃபோர் டபுள் நைன்லேயே all over India free shipping பண்ணுறோம். இதில் பார்க்குற வெரைட்டி எல்லாமே உங்களுக்கு அந்த ப்ரைஸ் தான் வரும். ஸோ நீங்கள் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சொல்லன்னு கேட்க வேணாம். இது பாருங்கள், பிராசோ காட்டன் சூப்பராக இருக்கும். ஏன்னா சம்மர் வின்டர் எல்லா சீசனுக்குமே நீங்கள் வியர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிட்ருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே பீஸ் வந்து மோஸ்ட்லி வந்து டூ ஆர் த்ரீ பீசஸ் தான் இருக்குது. லினன் வந்து உங்களுக்கு நிறைய பீஸ் அவைலபிள் இருக்குது. பிராசோ காட்டன் வந்து முடியுது, அதனால் கம்மியாக தான் இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இது பாடி ஃபுல்லும் வந்து நல்லா லைட் கலரில் உங்களுக்கு ஃபுல்லும் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்கும். எதுவும் உருவம் கிடையாது. பல்லு ப்ளவுஸும் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். வந்து ப்ளவுஸு செப்பரேட்டாக ஒன் மீட்டர் உங்களுக்கு உள்ளே சொருகிற இடத்துல இருக்கும். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு பிங்க்கும் ரெட்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஷேடில் வரும். பார்டர் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும். பாடி வந்து ஃபுல்லுமே இந்த மாதிரி உங்களுக்கு இக்காட்டு டிசைன் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பீஸ் எல்லாமே இப்போ சிங்கிள் பீஸ் டூ பீசஸ் தான் இருக்குது. இது ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக, ஆனால் வந்து அந்த ப்ராசோ மிக்ஸ் பண்ண அந்த ஜரி ஒர்க் பண்ண மாதிரி ரொம்ப அழகாக கிராண்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த லினன் காட்டன் எல்லாமே ஃபோர் டபுள் நைன்லேயே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறோம். அது வந்து ரொம்ப கிளாத் எடுக்கும் பொழுதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்கள் எதுவுமே அயன் பண்ணவே தேவையில்லை, எல்லாமே அயன் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நல்ல சூப்பரான கலெக்ஷன். குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் பாருங்கள், இது இந்த ரோஸ் கலரில் இதில் ஃபுல்லுமே ஃப்ளோரல் டிசைன் போட்டிருக்கு. நல்லா அழகாக குட்டி குட்டியாக டிசைன் போட்டு டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே சில்வர் ஜரி வந்திருக்கும். அதுதான் உங்களுக்கு லினனோட ஸ்பெஷலே, அதுதான் உங்களுக்கு தெரியும். அடுத்தது லின் பிராசோலேயே இன்னொரு டிசைன்ஸ் வந்து இப்போ இது யூனிக் கலெக்ஷன் வந்திருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது அது இதோட டிஃப்ரெண்ட்டாக பாடி ஃபுல்லும் ஒரு ஷேடும். இது வந்து பல்லு பாருங்கள். ப்ளவுஸ் வந்து நல்லா அழகாக உங்களுக்கு சில்வர் ஜரியில் வந்துடும். உங்களுக்கு காப்பர் இல்லாமல் சில்வரில் வந்துருக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷல். இதில் வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது, வந்துடும். இன்னும் உங்களுக்கு டூ ஆர் த்ரீ டேஸில் நிறைய கேட்லாக் நான் குரூப்பில் சென்ட் பண்ணுறேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பல்லு பாடி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ஷைனிங்காக இருக்கும். மெட்டீரியல் வைஸ் வந்து ரொம்ப ஷைனிங்காக ரொம்ப வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக ப்ரெட்டியாக இருக்கும். ரொம்ப டிரான்ஸ்பரண்டாகவும் இருக்காது. ப்ளவுஸு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சில்வர் மிக்ஸ் பண்ண மாதிரி அந்த பார்டர் ஷேடில் வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே ஒரு மீட்டர் தாராளமாக உங்களுக்கு வரும். மோஸ்ட்லி ஃபைவ் ஹண்ட்ரட் ரீச் ஆயிடுச்சுனாவே அந்த ரேட்டில் நீங்கள் எடுக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் மீட்டர் ப்ளவுஸ் வரும். இது சாஃப்ட் லினன் காட்டன், ரொம்ப ரொம்ப அழகாக இப்போ சா நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. ப்ளவுஸ் பாருங்கள், இது ஒன் மீட்டர் உள்ளே சொருகிற இடத்துல top and bottom as usual வந்து இந்த சில்வர் ஜரி வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த அளவு உங்களுக்கு ஒரு மூணு இன்ச்சு ரெண்டரை மூணு இன்ச்சு அளவு வரும். சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு நம்ம வாயில் புடவை காட்டன் புடவை வேணுங்கிறவங்களுமே இது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவு இருக்கும். பார்டர் வந்து கொஞ்சம் டிசைன் வச்சு அதில் வந்து உங்களுக்கு இது இருக்கும். இதில் ஒரு டூ பீசஸ் இப்போ காமிச்சிருக்கேன். இதோட கேட்லாக் வந்து வீடியோட எண்டில் ஒரு எயிட் கலர்ஸ் இருக்குது அவைலபிள் இருக்கிறத நான் கேட்லாக் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் வந்து நல்லா பாருங்கள், டார்க் ஷேடில் ப்ரௌனி, எதுவும் பிளாக் கிடையாது. நல்லா டார்க் க்ரீனில் சூப்பரான ஒரு கலெக்ஷன், வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட எல்லாமே நான் காமிக்கிறதுல இப்போ லினன் இது காட்டுறேன் அப்படின்னா அதோட கேட்லாகு, ப்ராசோ காட்டன்னா கேட்லாக் எல்லாமே வந்து வீடியோ முடிச்சதுக்கப்புறமா எண்டில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருப்பீங்க. பாருங்களேன், நல்லா அழகாக அந்த ரோஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃப்ளோ ஃப்ளாஸ் வந்து ரோஸ் ஃப்ளாஸ் இருக்கிற மாதிரி. இது பல்லு, இது ப்ளவுஸு. ரொம்ப அழகாக ஃபோர் டபுள் நைனில் இந்த ப்ரைஸில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான கிளாத் வந்து எல்லாமே கலர்ஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான கலர்ஸ் உங்களுக்கு. இது எல்லாமே ரொம்ப லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாமே நான் ஸ்கிப் பண்ண ஒரு seventy designs, seventy colours, seventy designs வந்து வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், டார்க் க்ரீன் வந்து நல்லா ப்ளவுஸ் வந்து டார்க் க்ரீனில் குட்டி குட்டியாக டிசைன் ஃப்ளோ பூ போட்ட மாதிரி வந்திருக்கும். பாடி வந்து டார்க் அண்ட் லைட் மிக்ஸ் பண்ண மாதிரி வந்திருக்கும். சூப்பரான கலெக்ஷன். இதில் வந்து லெமன் எல்லோ ஃப்ளார்ஸும் போட்ட மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து ஜூம் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா நான் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. அதை இண்டிவிஜுவலாக நான் ஃபோட்டோ காமிக்கிறேன். அப்படி இல்லைன்னா வீடியோ கால் வந்தீங்கனாலும் நான் காமிக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் எடுத்துக்கலாம். நல்லா ப்ளூ கலரில் சூப்பராக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு எதுவுமே பெரிய பெரிய பூ இல்லாமல் குட்டியாக போட்டது. உங்களுக்கு எந்த மாதிரி ஜிக்ஸாக்கோ இல்லை எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணுமோ எல்லாமே கிடைக்கும். இதெல்லாம் ஒரு ஆர்ட் போட்ட மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். எல்லாமே நிறைய வந்துட்டே தான் இருக்குது. நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். உங்களுக்கு சேமாக வந்து லினனில் ஃபைவ் டு டென் பீசஸ் கூட கிடைக்கும். ஏன்னா இப்போ ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு சேம் saree வேணும், இல்லை வேறு ஏதோ ஃபெஸ்டிவலுக்கு சேம் saree வேணும்னா வேறு சாரீக்கு பதிலாக இது நீங்கள் அயன் பண்ணாமல் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், ப்ளவுஸு சூப்பராக இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு இது சாஃப்ட் linen காட்டன் காட்டினேன் இல்லையா, அதோட கேட்லாக் தான் இது எல்லாமே. இது எல்லாமே அந்த ஓப்பன் பண்ணி நான் காமிச்ச பீஸோட கேட்லாக் தான். இதில் இந்த டிசைன் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து இதில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சது வந்து க்ரீன் கலர். இந்த பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இதில் அட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். இந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ஜஸ்ட் கால் பண்ண வேணாம். மெசேஜ் பண்ணி நீங்கள் என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன பார்த்தீங்க என்னோடய வீடியோவில் அப்படின்னு மெசேஜ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். இது எல்லாமே இப்போ ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. உடனே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். இது ஸ்டாக் நிறைய இருக்குது. இதில் வந்து சேம் saree உங்களுக்கு கிடைக்கும். சேம் சாரீனா டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் கிடைக்காது, ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கிடைக்கும். அப்படி சப்போஸ் மேக்ஸிமம் டுவெண்ட்டிக்கு மேலே வேணும் அப்படின்னீங்கன்னா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு அவைலபிள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஆரஞ்சு வித் க்ரீனு. இது வந்து சூப்பரான கலெக்ஷன். இது வந்து லினன். லினனில் ரொம்ப யூனிக் கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காத ப்ரைஸில் ரொம்ப ஃபஸ்ட் குவாலிட்டி லினனில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா மெட்டீரியலும் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். அதோட கேட்லாக் தான் இது. ப்ளவுஸ் செப்பரேட்டாக உங்களுக்கு ஸ்க்ரீனில் வச்சுருக்கேன்.
நல்ல இந்த க்ரீன் க்ரீனில் அந்த ஃப்ளாரல் டிசைன் போட்டு இந்த டிசைன்ஸ்லாம் எங்கள் ரொம்ப ரொம்ப ரேர் கலெக்ஷன். ரொம்ப லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. பார்க்குறத டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கடகடன்னு மெசேஜ் பண்ணுங்கள், உடனே ரிப்ளை பண்ணிவிடுவேன். உங்கள் அதே மாதிரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவைலபிள் செக் பண்ணிவிட்டு நான் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிட்ருங்க, உடனே ஷிப் பண்ணிவிடுவோம். நீங்கள் இந்தியா ஃபுல்லுமே எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் சப்போஸ் ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது ஒரு இடத்துல நான் டூ டேஸ் கழித்து ஊருக்கு போகிறேன், அந்த இடத்துக்கு வருமானு கேட்டிங்கன்னா எல்லா இடத்துக்குமே ஷிப் பண்ணுவோம். All over India free shipping பண்ணிகிட்ருக்குறோம். So பார்த்துட்டு டக் டக்குன்னு ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நம்மகிட்ட சாரீஸ் மட்டும் கிடையாது, குர்த்தி, பட்டுப்பாவாடை ஸ்டிச் பண்ணியே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா பண்ணுறதால உங்களுக்கு அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரிக்கு கூட நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு ஒரு டென் சாரீஸ் வேணும்னா அதுக்கு ஃபால்ஸ் பண்ணிவிட்டு ஃபால்ஸ் பிக்கோ, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிவிடுவோம். நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லினனில் இவ்வளோ வெரைட்டி இருக்குது அப்படின்னா நம்மகிட்ட மட்டும்தான். பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்கும்பொழுது எவ்வளோ வெரைட்டி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் ஷாப்பில் போனால் கூட இத்தனை வெரைட்டி பார்க்க முடியாது. ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பீசஸ் பார்ப்பீங்க. ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன் நான் காமிச்சிருக்கேன். நல்லா பார்த்துட்டு எந்த கலர் வேணும் அப்படிங்கிறத மட்டும் நான் ஒரு மெசேஜ் போட்டு கேட்டுட்டு அவைலபிள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் பிராசோ ஓட சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் போட போகிறேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் பெரிய பெரிய பார்டர், ஜ வித்தவுட் பார்டர், ஆனால் சில்வர் ஜரி வச்சுருக்கோம். சூப்பரான கலெக்ஷன். இதுவும் ஃபோர் டபுள் நைனில் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் நீட்டாக பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.